நடிகர் கமல்ஹாசன் லேடி வாய்ஸ்ல பாடிய பாட்டுகள் ரசிகர்கள் மனசுல நீங்கா இடம் பிடிச்சிருக்கு. அது என்னென்ன பாட்டுன்னு உங்களுக்கு தெரியுமா? சினிமாவுக்காகவே தன்னை அர்ப்பணித்த நடிகர்னா அது கமல்ஹாசன் தான். அவர் நடிப்பு மட்டும் இல்லைங்க, தயாரிப்பாளர், இயக்குனர், பாடகர், பாடலாசிரியர் என பன்முக திறமையானவர். சின்ன வயசுல இருந்தே நடிச்சிட்டு வரக்கூடிய கமல் tamil சினிமாவுக்கு பல்வேறு டெக்னாலஜிகளை அறிமுகப்படுத்தியும் இருக்கிறாரு. இப்ப ரீசண்டா கூட ஏஐ தொழில்நுட்பம் பற்றி படிக்க அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. எழுபது வயதாகியும் அவருடைய கலை தாகம் என்பது எந்த அளவுக்கு தீரலன்றது இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். சினிமாவுல பல்வேறு புதுமைகளை புகுத்துவதில் கமல் தொடர்ந்து முனைப்பு காட்டி வந்திருக்கிறாரு. இவருக்கு நடிப்புக்கு இணையா இசையின் மீதும் ஆர்வம் அதிகமாயிருக்கு. குறிப்பா இளையராஜாவும் கமல்ஹாசனும் இணைந்து இசையில பல சாதனைகளை நிகழ்த்திட்டு இருக்காங்க. கமல்ஹாசன் குரல்ல வெளியான பெரும்பாலான பாடல்கள் ஹிட் அடிச்சிருக்கு. அந்த வகையில கமல்ஹாசன் தன்னுடைய குரலை மாற்றி, அதாவது பெண் குரல்ல பாடி ஹிட் கொடுத்த பாடல்கள் சில இருக்கு. அது என்னென்ன பாட்டுன்னு பாத்தீங்கன்னா, குரலை மாத்தி பாடுறதுல கில்லாடியான கமல்ங்க முதன் முதல்ல பெண் குரல்ல பாடியது அவ்வை சண்முகி படத்துல தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ரிலீஸ் ஆன அந்த படத்துல தேவா இசையமைச்சிருந்தாரு. அந்த படத்துல இடம்பெற்ற பாடல்கள் எல்லாமே ஹிட் ஆச்சு. அதுல பாத்தீங்கன்னா சுஜாதா மோகனோட இணைந்து கமல்ஹாசன் பெண் குரல்ல அவ்வை சண்முகி படத்துல பாடக்கூடிய பாடல்கள் ரொம்ப அழகாவே இருக்கும் கேட்கறது. அதுக்காக தன்னுடைய குரலையே மாத்தி லேடி வாய்ஸ்ல பாடி அசத்தி இருப்பாரு. அதுல ஆச்சரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, குரலை மாத்தினாலும் ஸ்ருதி மிஸ் ஆகாம பாடியிருப்பாரு. அதே போல கமல்ஹாசன் பெண் குரல்ல பாடிய இன்னொரு பாட்டு தசாவதாரம் படத்துல இடம்பெற்றிருக்கு. இந்த படத்துல பத்து வெவ்வேறு வேடங்களை நடிச்சிருப்பாரு கமல்ஹாசன். இதுல பாத்தீங்கன்னா ஒரு மூதாட்டி கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு பாத்தீங்களா. அதுல வரக்கூடிய பாட்டுக்கு கூட இவர் தான் பாடியிருப்பாரு. மூதாட்டி வாய்ஸ்ல தத்ரூபமா பாடி எல்லாருமே வந்து ரசிக்கும்படியா இவரு நடத்திருப்பாரு. இன்னைக்கு கூட அதெல்லாம் கேட்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கே வந்து இது உண்மையிலே ஆண் பெண் குரல்ல பாடினதா அப்படின்ட்டு கேட்கிற அளவுக்கு இருக்கும். அவ்வளோ சூப்பரா. இந்த ரெண்டு பாடல்களுக்கும் ஒரு ஒத்துமை இருக்குங்க. என்ன தெரியுமா? இந்த ரெண்டு படங்களையுமே கே எஸ் ரவிக்குமார் தான் இயக்கி இருந்தாரு. அதுதான் பெரிய ஸ்பெஷல்னே சொல்லலாம்.